பாடகி susheela அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருக்கிறதாவும், இதுக்காக அவங்கள பிரத்யேகமாக கவனிச்சுக்கிறதுக்காக ஒரு மருத்துவ குழு ஒன்றா அவங்க குடும்பம் சேர்ந்தவங்க இப்போ வீட்டில் ஏற்பாடு செஞ்சுக்கலாம் தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. அதோட விவரத்தை அந்த வெளியில் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாடலாசிரியர் வைரமுத்து அவரோட சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த பதிவில் அவரோட ரெண்டு அம்மாவுக்கு உடல்நிலை பிரச்சனைங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாலூட்டி அம்மாவுக்கும் எனக்கு பாட்டூட்டி அம்மாவுக்கும் உடல்நல பிரச்சனைங்கிற மாதிரியும், கூடிய சீக்கிரம் அவங்க உடல்நலம் பெற்று நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு வாழ்த்துங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அதில் பாலூட்டி அம்மான்னு சொன்னது வைரமுத்து அவரோட அம்மா, பாட்டூட்டி அம்மான்னு சொல்லி susheela அவர்களை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது மூலயமா வைரமுத்தோட அம்மாவுக்கும் இன்னொரு பக்கம் susheela அவங்களுக்கும் உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருக்கு அப்படிங்கிறத தான் அவர் இன்டெரக்டாக பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்த செய்தியை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான பிரபலங்களும் ரசிகர்களும் susheela அவங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது நிறைய பிரபலங்கள் பர்சனலாக கால் பண்ணியும் நேரில் பார்த்தோம் susheelaவோட குடும்பத்தை சேர்ந்தவங்கள்ட்ட susheelaவோட உடலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ susheela அவங்க உடல்நிலை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. குறிப்பாக வயது மூப்பு காரணமாக அவங்க உடலில் எக்கச்சக்கமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதாவும், அதனால அவங்கள வந்து டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டம் ட்ரீட்மெண்ட் பார்க்காம ஒரு பிரத்யேகமான மருத்துவ குழு ஒன்றை அவங்க குடும்பம் சேர்ந்தவங்க வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அந்த மருத்துவ குழு twenty four bar seven susheela அவங்களோட உடல்நிலை வந்து அப்சர்வ் பண்ணிட்டே இருக்காங்களாம். என்ன மாதிரி ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுது, சரியாக சாப்பிட்றாங்களா, மெடிசின்ஸாக கரெக்டாக எடுத்துக்கிறாங்களாங்கிற மாதிரி அந்த மருத்துவ குழு susheela அவங்கள கவனிச்சுக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலையே. susheela அவங்களோட மகன் தான் இதுக்கான எல்லா ஏற்பாடையும் செஞ்சிருக்காரு. கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடியே susheela அவங்க உடல்நிலை மோசமாச்சு. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீடு திரும்பினாங்க. அதுக்கப்புறம் திருப்பதிக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு மொட்டை போட்டுக்கிட்டாங்க. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா susheela ஏன் அப்படி அடையாள தடவை மாறிட்டாங்கிற மாதிரி நிறைய கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட உடல்நிலை இப்போ மறுபடியும் கொஞ்சம் இறக்கம் ஏற்பட்டிருக்குதான். இந்த உடல்நல பிரச்சனை காரணமா மருத்துவ குழு இப்போ வீட்டை தங்கி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதால ஓரளவு கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதாகவும், இப்போதைக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் அப்டேட் கிடைச்சிருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் வீட்லேயே மருத்துவ குழு வச்சு பார்க்குற அளவுக்கு அப்படி சீரியஸாக அவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தான் ரசிகர்களுக்கும் பிரபலங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஏப்ரல் பத்தாம் தேதி நேற்று அஜித் அவர்கள் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் குட் பேட் அக்லி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த நிலை இந்த படம் உலகம் முழுக்க எவ்வளோ வசூல் செஞ்சிருக்கு, அதில் குறிப்பாக வெளிநாட்டில் இந்த திரைப்படம் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குங்கிற மாதிரி எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸை வெளியிட்டிருக்காங்க. நேற்று ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் ப்ரீ புக்கிங்கில் எக்கச்சக்கமான வசூல் பட்டிருந்துச்சு. அதை தொடர்ந்து ரிலீஸுக்கு அப்புறமா இந்த திரைப்படம் இது வரைக்கும் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய், அதாவது முதல் நாளில் மட்டுமே முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குதான். இந்த முப்பத்தஞ்சு கோடி ரூபாயில சென்னையில மட்டுமே ரெண்டரை கோடி ரூபாயாம். இது வந்து ஏற்கனவே பார்த்திருந்தோம். வெளிநாட்டில் மட்டும் இந்த திரைப்படம் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த முப்பத்தஞ்சு கோடியில இருபது கோடி ரூபாய் வந்து வெளிநாட்டில் வசூல் செஞ்சிருக்குதான். இந்தியாவில் மட்டுமே பதினஞ்சு கோடி ரூபாய், மீதி வந்து உலகத்தில் கூடிய மற்ற நாடுகள்ல இந்த திரைப்படம் இருபது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த வீக்கெண்ட்ல இந்த திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூல் வரைக்கும் போகுங்கிற மாதிரியும் ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.